Hi friends, welcome to middle class marumagal channel. Day 1 என்னோடய வெயிட் பார்த்தது தான். இன்றைக்கி டே 33. இது வரைக்கும் வெயிட் பார்க்கல. நான் no rice, no sugar, no deep oil fry diet தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அதோட தண்ணி நல்லா குடிக்கிறேன். ஊறுகாவும் கொஞ்சம் கூட எடுத்துக்கவே இல்லை. அதே மாதிரி இன்றைக்கி டே 33 ஆயிடுச்சு. இது வரைக்கும் நான் ஸ்கிப் பண்ணாமல் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரேன். எப்பயும் போல் மார்னிங் எழுந்து ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்துட்டேன். இன்றைக்கி மார்னிங் எழுந்திரிக்கிறப்பயே 6 o'clock இருந்துச்சு. ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வரப்போ 6:10 6:15 பக்கமாக ஆயிடுச்சு. வெயிட் லாஸ் சேலஞ்ச் நான் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து டே 1லேருந்து டே 30 வரைக்கும் நல்லா வீடியோஸ் போட்டுட்டு இருந்தேன். டே 31 32 வீடியோ மட்டும் வந்திருக்காது. ஏன்னா தம்பிக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. அவனை பார்த்துக்கிட்டதுனால டே 31 32 வீடியோ வந்து ஷேர் பண்ண முடியல. ஆனால் என்னோடய ரொட்டீனை வந்து நான் கரெக்டாக ஃபாலோ பண்ணேன். 31ம் 32வும். ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு எப்பயும் போல் நான் ஹாட் வாட்டர் குடிக்க எனக்கு பிடிக்கலன்னு சொல்லியிருந்தேன் மார்னிங் எழுந்தவுடனே சம்மருங்கிறதுனால. அதனால் நார்மல் வாட்டர், கோல்டு வாட்டர்லாம் இல்லை, ஃப்ரிட்ஜிலலாம் வைக்கிறதில்ல. நார்மல் வாட்டர் மட்டும் நல்லா குடிச்சிட்டு நான் டெரஸ்க்கு வந்து வாக்கிங் பண்ண போயிடுறது. முன்னாடியே டீடாக்ஸ் ட்ரிங்க்லாம் ட்ரை பண்ணேன், ஜீரா ட்ரிங்க்லாம் ட்ரை பண்ணேன். ஆனால் எனக்கு அது செட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி விளாக்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் ஷேர் பண்ணியிருந்தேன். நான் எடுத்துக்கிற டயட்டே வந்து பெரிய விஷயம். ஏன்னா அது ஸ்கிப் பண்ணுறப்பயே எல்லாமே ஸ்கிப் ஆகிடும். ஆல்மோஸ்ட் ஸ்கிப் பண்ணி பார்த்தா தான் தெரியும். நோ சுகர் அப்படின்னாவே எல்லாம் வந்துடும். நோ ஆயில் ஃப்ரைனாவே எதுவும் சாப்பிட முடியாது, அது மாதிரி வந்துடும். அந்த லெவலில் இருக்கப்போ நம்ம இது வெயிட் லாஸ்க்குன்னு தனியாக ட்ரிங்க் எதுவும் ட்ரை பண்ண வேணாம் அப்படின்னு நினச்சேன். நெக்ஸ்ட்டு ஏதாவது ட்ரை பண்ணால் அது வந்து ஒரு மாதிரி ஆகிடுது, திரும்ப வந்து எதனா சாப்பிட்லாமோன்னு தோணுது. அதனால் வெயிட் லாஸ் ட்ரிங்க் எதுவுமே நான் அதிகமாக ட்ரை பண்ணல. நல்லா தண்ணி குடிக்கிறேன். நான் காமிச்ச டம்ளர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டம்ளரில் ஒரு நாளைக்கு 10லேருந்து 12 டம்ளர் தண்ணி, கிட்டத்தட்ட 2.5 லிட்டர் குடிக்கிறேன். டெரஸ்க்கு போயிட்டு நல்லா வந்து வாக்கிங் பண்ணுறது. இன்றைக்கி வந்து வாக்கிங் பண்ணுறதுக்கு 20 மினிட்ஸும் ஸ்கிப்பிங் பண்ணுறதுக்கு 20 மினிட்ஸ் மட்டும்தான் எடுத்துக்கிட்டேன். எக்ஸசைஸ்க்கு இன்றைக்கி வந்து பண்ணவே இல்லை. கரெக்டாக நான் ஸ்கிப்பிங் பண்ணி முடிக்கிறப்ப வந்து தம்பிக்கு வந்து நான் குக்கிங் பண்ணுற டைம் ஆகிடுச்சு. நம்ம வந்து ஒரு டைம் வச்சுருப்போம்ல, இன்றைக்கி இந்த டைமுக்கு வந்து குக்கிங் ஆரம்பித்தோம் அப்படின்னா இந்த டைமுக்குள்ளே முடிச்சிடலாம், நம்ம இந்த சமையல் தான் சமைக்க போகிறோம் அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம வந்துட்டு ஒரு ஐடியா வச்சுருப்போம்ல, அது மாதிரி வந்துட்டு நான் அந்த டைம் ஆனதுனால ஸ்கிப்பிங் மட்டும் பண்ணி முடிச்சுட்டு கீழே போகிற மாதிரி ஆகிடுச்சு. கரெக்டாக வந்து வாக்கிங் வந்து 20 மினிட்ஸ் பண்ணியிருப்பேன், ஸ்கிப்பிங் ஒரு 20 மினிட்ஸ் பண்ணியிருப்பேன். இன்றைக்கி வந்து எனக்கு அவ்வளோதான் டைம் கிடச்சிது, அதனால் அவ்வளோ மட்டும்தான் பண்ணேன். நீங்கள் வந்து வெயிட் லாஸ் பண்ணணுங்கிற ஐடியாவில் இருக்கீங்கன்னா ஒரு 3 விஷயத்தை வந்து கண்டிப்பாக நீங்கள் ஜாலியாக ஈஸியாக பண்ணலாம். அதனால் உங்களுக்கு வந்து பாசிட்டிவிட்டி வந்து அதிகமாக இருக்கும். ஃபஸ்ட்டு காலையில் கொஞ்சம் சீக்கிரமாக எந்திரிச்சு நல்லா வாக்கிங் பண்ணுங்கள்.
ரெண்டாவது, கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்கிப்பிங் வந்து ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் அதிகமாக ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிங்க. கண்டிப்பாக ஸ்கிப்பிங் பண்ணுறது லேடிஸ்க்கு வந்து கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும், ரொம்ப நல்லதும் கூட. உங்களுக்கு எந்த ஒரு ஹெல்த் இஷ்யூஸும் இல்லை அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து ஸ்கிப்பிங் பண்ணலாம். மூணாவது, சம்மரில் நல்லா தண்ணி குடிங்க. அதுவே வந்து உங்கள் ஹெல்த்தை இன்னும் நீங்கள் வெயிட் போடாமல் வந்து பார்த்துக்கும். வாக்கிங் ப்ளஸ் ஸ்கிப்பிங்கை முடிச்சுட்டு வந்துட்டு க்ரீன் டீ ஒன்று எடுத்துக்கிட்டேன். ஆக்சுவலாக ரொம்ப டைம் ஆகிடுச்சி. நான் இப்போ குக்கிங் ஆரம்பிச்சேன்னா கரெக்டாக முடிஞ்சிடும். அப்போ தான் வந்து தம்பி எந்திரிக்கிறப்ப கொஞ்சம் நான் பீஸ்ஃபுல்லாக இருப்பேன், அவனை வந்து கொஞ்சம் கேர் பண்ணிக்க முடியும். இன்றைக்கி வந்து அவனோட லஞ்ச் பாக்ஸ்க்கு வந்து நான் கொரியாண்டர் ரைஸ் வித்து பாவக்காய் சிப்ஸ் பண்ணியிருந்தேன். என்னைய ரெகுலராக ஃபாலோ பண்ணுறீங்கன்னா தெரியும், பாவக்காய் சிப்ஸ் வந்து நல்லா வந்து கிறிஸ்பியாக எப்படி பண்ணுறதுங்கிற வீடியோஸ்லாம் வந்து நான் அப்லோடு பண்ணியிருக்கேன். ஆனால் தம்பிக்கு கொரியாண்டர் ரைஸை விட பாவக்காய் சிப்ஸ் தான் ரொம்ப பிடிக்கும். தம்பி பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட வச்சு லஞ்ச் பேக் பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு, பாப்பாவையும் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட வச்சு அவளையும் வந்து விளையாட விட்டுட்டு, அதுக்கப்புறம் வந்து நான் வந்து வெள்ளரிக்காவை கட் பண்ணி ஒரே ஒரு பெரிய வெள்ளரிக்காய் மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இங்கே இருக்கிற வெள்ளரிக்காய், ஹரியானாவில் இருக்கிற வெள்ளரிக்காய் வந்து கொஞ்சம் தோல் கசப்பாக இருக்கும். அதனால் நான் தோல்லாம் வந்து பீல் பண்ணி எடுத்துகிட்டு வெள்ளரிக்காய் உள்ளார இருக்க சதையை மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்படியே சாப்பிட்டா போர் அடிக்கும் பார்த்தீங்களா, அதனால் கொஞ்சமாக உப்பும் மிளகாய்த்தூளும் வந்து தூவி விட்டு சாப்பிட்டேன். தம்பி வந்து லஞ்சு ஸ்கூல்லையே சாப்பிட்டு தான் வந்துடுவான். 1:30க்கெலாம் அவனுக்கு ஸ்கூல் முடிஞ்சிடும். இருந்தாலும் நான் வந்து ஸ்ரீக்கு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் லைட்டாக வந்து ஊட்டி விடுவேன். பாப்பாவுக்கு ஊட்டி விடுறப்ப அவன் வந்துட்டு அவனுக்கும் ஒரு 2-3 வாய் ஊட்டி விடுவேன். அவன் சாப்பிட்டு திரும்ப வேணும்னு கேட்டால் திரும்ப ஊட்டுறது, இல்லை அப்படின்னா ஒவ்வொரு நாளைக்கு வந்து போதும் அப்படின்னு சொல்லிடுவான். ரொம்ப ஃபுல்லாகிடுச்சுன்னா அப்போ வந்து நிப்பாட்டிடுறது. இந்த வெயிட் லாஸ் சேலஞ்சை எனக்கு நியூட்ரி சாய்ஸ் பிஸ்கெட் ரொம்ப பிடிச்சி போச்சு. அதுதான் தண்ணியில் தொட்டு சாப்பிட்டுட்டு இருந்தேன் லஞ்சுக்கு. 5 பிஸ்கெட்டை மட்டும் தண்ணியில் தொட்டு சாப்பிட்டேன். ஈவினிங் டைமில் மோர் இல்லை அப்படின்னா லெமன் ஜூஸ் எடுத்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் இன்றைக்கி அது கூட எடுத்துக்கவே இல்லைன்னா எனக்கு வெயிட் லாஸில் நான் ட்ரை பண்ணி எனக்கு ரொம்ப பிடிச்சி போனது அப்படின்னா நியூட்ரி சாய்ஸ் பிஸ்கெட் சொல்லலாம்.
இன்றைக்கி வீட்டில் ஃப்ரூட்ஸ் எதுவுமே இல்லை.
நாளைக்கு தான் மார்க்கெட் போய் வாங்கிட்டு வரணும். அதனால் இந்த டே ஃபுல்லாமே நான் ஃப்ரூட்ஸ் எதுவுமே எடுத்துக்கவே இல்லை. ஒரே ஒரு ஃபுல் ஃபாயில் மட்டும் டின்னருக்கு போட்டு சாப்பிட்டேன். தம்பி பாப்பாவுக்குலாம் ஊட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நான் சாப்பிட வரப்போ எனக்கு ரொம்ப டயர்டாகிடுச்சு. ஸ்ரீயோட ஹோம்ஒர்க் வர இன்றைக்கி நிறையா இருந்ததுனால பண்ணி முடிச்சுட்டு நான் சாப்பிட்டேன்னு வரப்போ எனக்கு ரொம்ப டயர்டாகிடுச்சு. அதனால் ஒரே ஒரு ஃபுல் ஃபாயில் மட்டும் போட்டு சாப்பிட்டேன். மதிய நேரத்தில் வந்துட்டு இந்த வடகம் வந்து பழைய சாப்பாடு வத்தல் இருக்குல்ல, அது போட்டு பொரிச்சிருந்தேன். எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். இதை சாப்பிடாம ஸ்கிப் பண்ணது எனக்கு இன்றைக்கி பெரிய விஷயமா தெரிஞ்சது. ஆனால் நான் லாஸ்ட் வரைக்கும் சாப்பிடல. எனக்கு பிடிச்ச ஐட்டம் சமைக்கிறப்ப கண்டிப்பாக வந்து கஷ்டப்பட்டு ஸ்கிப் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா நம்ம தான் டயட்டில் இருக்கோம்ல. நான் ஃபஸ்ட்டு டே வெயிட் பார்த்தது தான், இது வரைக்கும் வெயிட் பார்க்கவே இல்லை. டே 50 அன்னைக்கு நம்ம வெயிட்டு பார்க்கலாம். நெக்ஸ்ட் டே நெக்ஸ்ட் வீடியோவோட உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.